Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ், சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கும் தெரிஞ்சிருச்சு, சந்திராவுக்கும் மாயாவுக்கும் தெரியுங்கிறது தெரிஞ்சுட்டே பெரிய அதிர்ச்சி. அதனால சந்திரா அவங்க எப்படியாவது மகேஷை தான் கால் தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னா தான் நம்ம அக்காவை பலிவாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உறுதியாக இருக்காங்க. ஆனால் மாயாவுக்கும் மகேஷ்க்கும் உண்மையிலே பெரிய ஒரு பயம். ஏன்னா நம்ம வந்து அவங்க கையால் சூடுபட்டு சாவ விரும்பலை, ஓடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்க ஓடிட்டாங்கன்னா நம்ம பிளான் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவும் சிவனாண்டியும் வேற ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியை கடத்தி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஒரு வேளை சாமுண்டீஸ்வரியை கடத்த முடியலை அப்படின்னா கார்த்திகை கடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை. ஒருவேளை புது கேரக்டர்னால நவீன கடத்துவாங்களா எப்படிங்கிறதே புரியலை. ஃபுல் எபிசோடை பார்த்தா தான் தெரியும். ஆனாலும் கடைசியில் ரேவதியும் கார்த்திக்கும் தான் சேரணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. நம்மளும் அதை தான் ஆசைப்படுறோம். என்ன நடக்க போகுதுன்னு நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.